திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட நயினார் நாகேந்திரன் மீது ஏழு பிரிவுகளில் வழக்கு பதிவு. நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா உள்ளிட்ட தொன்னூற்று மூன்று பேர் மீது ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. திருப்பரங்குன்றத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு முன்னூறு பேர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட நிலையில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை, முக்கிய செய்தியை பார்க்கின்றோம். விவரங்களை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், சொல்லுங்க, திருப்பரங்குன்றம் விவகாரத்துல கைது செய்யப்பட்ட திரு நயினார் நாகேந்திரன் மீது ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன, விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலையின் உச்சியில் Karthigai Deepam ஏற்றுவதில் ஏற்பட்ட சர்ச்சைகளை தொடர்ந்து தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நேற்று பாஜக நிர்வாகிகள் போராட்டம் நடத்த முயன்றபோது அவர்களை தடுத்து நிறுத்தி காவல்துறையினர் கைது செய்தார்கள். பின்பு நேற்று இரவு விடுதலை செய்யப்பட்ட அனைவரின் மீதும் தற்பொழுது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீப தூணில் ஆண்டுதோறும் Karthigai Deepam ஏற்ற வேண்டும் என்று கூறி நேற்றைய தினம் பாஜக சார்பில் மற்றும் இந்து முன்னணி சார்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்றார்கள். அப்பொழுது அங்கிருந்த போலீசார்கள் அவர்களை தடுத்து நிறுத்தி போலீசார் அனுமதியை மீறி அந்த இடத்துக்கு கூறியதாக கூறி தற்பொழுது அனைத்து பாஜக நிர்வாகிகளும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மீது ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நேற்று போராட்டத்தில் ஈடுபட முயன்றதாக பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா உட்பட பாஜக நிர்வாகிகள் தொண்ணூத்தி மூன்று பேர் மீது தற்போது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. தடையை மீறி செல்ல முயல்தல், அரசு அதிகாரிகளுக்கு ஒத்துழையாமை மற்றும் சட்ட விரோதமாக கூடுதல் உட்பட ஏழு பிரிவுகளின் கீழ் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மீது இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட முயன்றதாக கூறி நேற்றைய தினமே கோவிலுக்கு செல்ல விடாமல் தடுத்து பாஜக நிர்வாகிகள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து நேற்று இரவு திருப்பரங்குன்றம் அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் மண்டபத்தில் தங்க வைத்திருந்தார்கள். பின்பு இரவு பதினோரு மணிக்கு மேல் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து இன்று காலை அனைவரின் மீதும் வழக்கு பதிவு செய்யக்கூடிய அந்த பணியானது காவல்துறை முன்னெடுத்திருக்கிறது. குறிப்பாக தமிழக பாஜக மாநில தலைவர், பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா, ராம சீனிவாசன் உட்பட பாஜகவின் மாநில நிர்வாகிகள் உட்பட மதுரை மாவட்ட நிர்வாகிகள் என மொத்தம் தொண்ணூத்தி மூன்று பேர் வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஏற்பட்ட அந்த ஒரு பரபரப்பான சூழலில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட முயன்றதாகவும் இந்த வழக்கு பதிவானது நடைபெற்றிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நேற்றைய தினம் ஏற்கனவே தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கைதை கண்டித்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும், குறிப்பாக அவரது சொந்த தொகுதியான திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, தென்காசி உட்பட பல மாவட்டங்களில் நேற்று இரவு தினம் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கைதை கண்டித்து ஆங்காங்கே சாலை மறியல் போராட்டம் ஈடுபட்டது.
தொடர்ச்சியாக இன்று காலை முதல் தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களிலெல்லாம் போலீசாரின் போலீசாரின் உத்தரவை மீறி சாலை மறியலில் ஈடுபட்ட பாஜக நிர்வாகிகள் கணக்கு இருக்கக்கூடிய பணிகள் தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற அனைத்து பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், இந்து முன்னணியை சேர்ந்த நிர்வாகிகள் என அனைவருமே தற்போது வழக்கு பதிவு செய்யக்கூடிய பணியை காவல்துறை தொடங்கியிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு வருவது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் ஒரு அதிருப்தியும் ஏற்படுத்தியிருக்கிறது. ரம்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.